في كلامه القديم والفرقان المجيد: إن الصفا والمروة من شعائر الله. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானுடைய இந்த வசனத்திலே அல்லாஹுவிற்கென்று சில அடையாளங்கள் இருக்கிறது, அடையாள சின்னங்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறார். பொதுவாக ஒரு நாட்டுக்கு சில அடையாள சின்னங்கள் இருக்கும். இந்தியானா இந்தியாவுடைய தேசிய கொடி, அந்த ஸ்தூபி, அதில் இருக்கப்படக்கூடிய அந்த சக்கரங்கள், நான்கு சிங்கங்கள் அதை தாங்கி நிற்கிற ஒரு படம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு அடையாள சின்னங்கள் இருக்கிறது. அந்த அடையாள சின்னங்கள் மதிக்கப்பட வேண்டும். அந்த அடையாளங்கள் அவமதிக்கப்பட்டால் அந்த நாடு அவமதிக்கப்பட்டதை போல. தேசிய கொடி இருக்கிறது என்றால் அதற்கென்று சில மரியாதைகள் இருக்கிறது. காலையில் ஏற்றிட்டு அப்படியே நைட்டு இருக்க முடியாது, அஞ்சு மணிக்குள்ளே இறக்கிடணும். அதை அதை ஏற்றுவதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது, கொடியை இறக்குவதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. காரணம், அது இந்தியாவின் அடையாளம். இப்போ ஒன்னொன்றுக்கும் ஒரு அடையாளம் இருப்பதைப் போல அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்ன சஃபாவல் மர்வா மின் ஷாயிரில்லா. சஃபா மர்வா மலை அல்லாஹுவின் அடையாள சின்னம். பொதுவாக காபா என்பதும் மக்கா என்பதும் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அடையாள சின்னங்களாக இருக்கிறது. ஒரு வருடம் ரெண்டு வருடம் பழமையான அடையாள சின்னங்கள் அல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வழி கடந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை ஒன்னொன்றுமே அடையாள சின்னங்கள் தான். அந்த அடையாளங்களை போய் பார்த்து விட்டு அல்லாஹுவின் அத்தாட்சியை புரிவதுதான் ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஒருவனும் பெரிய வரலாறுகளை கொண்டது. அதற்கு ஹாஜரா அம்மையார் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தோடு சிறு குழந்தையாக இருக்கிற போது தண்ணீருக்காக வேண்டி அழுகிறார்கள். அம்மா அவர்கள், ஹாஜரா அம்மையார் அவர்கள், யாராவது வருவாங்களா, தண்ணி குடிக்குமா, மனிதர்கள் யாராவது நடந்து போவாங்களா என்று பார்ப்பதற்கு சஃபா மலையில் ஏறி நின்று பார்க்கிறார்கள். யாரையும் காணோம். வேகமாக மலையிலேருந்து இறங்கி அடுத்த மலையில் ஏறுகிறார்கள். பொதுவாக மலையில் இங்கே இப்போது பார்த்தால் தட்டையாக இருக்கும். ரெண்டு மலைக்கு நடுவில் பெரிய குழி இருக்கும் இல்லையா? அந்த குழியை கடக்கிற போது வேகமாக நடப்பாங்க. வேகமாக நடந்து அடுத்த மலையில் மர்வாவிலே ஏறி நின்று பார்த்தார்கள், ஏதாவது கிடைக்குமா. ஒரு தடவை பார்த்துருக்கலாம், ரெண்டு தடவை பார்த்துருக்கலாம், ஏழு தடவை இப்படி இந்த பக்கத்து ஒரு தடவை ஏறி நின்று பார்க்குறாங்க, திரும்பி இறங்கி வந்து இந்த மலையிலேருந்து பார்க்குறாங்க, யாராவது கிடைப்பார்களா, குழந்தை அழுகிறதே என்று.
அந்த ஓடிய ஓட்டத்திற்கு பேர் தான் இன்றைக்கு சஃபா மர்வாவுக்கு மத்தியில் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சஹி என்று சொல்லுகிறோம். வேகமாக ஓடினாங்க. இந்த குழியை கடந்த அடுத்த மலைக்கு ஏறுகிற போது இன்றைக்கி நம்மளும் அப்படித்தான் ஓடுவோம். அங்கே பச்சை விளக்கு போட்டிருப்பாங்க, அந்த இடம் வந்தோடனே வேகமாக ஓடுவோம். என்ன ஆச்சரியம்னா, ஆஜிமார்களும் உம்ரா செய்யக்கூடியவர்கள் கையில் கண் தண்ணீர் கேன் வைத்திருப்பார்கள். தண்ணிக்கு தான் அவங்க ஓடினாங்க. தண்ணி கையில் வச்சுக்கொண்டே நாம் ஓடுவோம். தண்ணீருக்கான ஓட்டம் அன்றைக்கு அதை அடையாளமாக அல்லாஹ் ஆக்கினான். லட்சோப லட்ச ஹாஜிகள் அந்த இடத்துல ஒரு ஓட்டத்தை நடத்துகிறார்கள். ஏதோ ஒரு அம்மையார் எப்போதும் ஓடினார்கள், அதையே நம்ம ஓடணும்னு இல்லை. அந்த வாழ்க்கையை வரலாறை அல்லாஹ் இபாதத்தை மாற்றிட்டான். ஓடனா தான் ஹஜ்ஜு கூடும், அங்கே கடந்தால் மட்டும்தான் உம்ரா கூடும். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், அது அடையாள சின்னமாக அது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. வந்து பார்த்தா ஜம்ஜம் தண்ணி எல்லாம் அனுப்பினான். அது எவ்வளோ பெரிய அத்தாட்சி. ஜம்ஜம் தண்ணீர் வந்த பிறகுதான் மக்காவை சுற்றி மக்கள் குடி வருகிறார்கள். பனு ஜுர்ஹும் என்கிற ஒரு கோத்திரம் வந்து குடியேறுகிறது. ஒவ்வொரு கூட்டமாக வந்தது. மக்கள் திரள ஆரம்பித்தார்கள். மக்காவை பொறுத்தளவுக்கு தண்ணி தானே பஞ்சம். தண்ணி கிடைக்கிற இடத்துல மக்கள் குடியேறிடுவாங்க. பொதுவாக உலக வரலாறை பாருங்கள், மனிதர் ரொம்ப காலமாக மூவாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷம் எந்த பகுதியில் வாழ்ந்தாங்கன்னு பார்த்தா காடு கரைகள் அல்ல, ஆற்றுக்கரை ஓரமாக தான் வாழ்ந்திருப்பாங்க. காவேரி படுகை நாகரிகமாக இருக்கலாம், சிந்து நதி நாகரிகமாக இருக்கலாம். தண்ணீர் எங்கே இருக்கிறதோ அங்கே மக்கள் வசி வசித்திருப்பார்கள். இங்கே ஜம்ஜம் தண்ணீர் கிடைத்த உடனே கூட்டம் கூட்டமாக மக்கள் குடியேற தொடங்கிவிட்டார்கள். ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, இந்த ஜம்ஜம் தண்ணீரை கண்டுபிடிச்சி கொடுத்தது யாரு, இந்த தண்ணீருக்கான இந்த ராயல்ட்டி யாருக்குரியது, இந்த ஜம்ஜம் கிணறு யாருக்கு உரித்தானதுன்றதெல்லாம் பிரச்சனை வந்துருச்சு. சண்டை வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, முக்கியமாக இருந்த ஒரு கூட்டம் ஜம்ஜம் தண்ணீருடைய கிணத்தை இடித்து அதில் கல் மண்ணெல்லாம் அள்ளி போட்டு இருக்கிற எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு அந்த கிணறு தெரியா ஊற்று தெரியாத அளவுக்கு மூடி விட்டு போய்விட்டாங்க. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊர்லேருந்து களைய ஆரம்பித்தது. களைந்தாலும் நிலையாக நின்றது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் என்று சொல்லலாம். அல்லாஹ் தாலா பிறகு அப்துல் முத்தலிபுடைய கனவிலே ஜம்ஜம் தண்ணீர் இருக்கிற இடத்தை காட்டி கொடுத்தான். அவங்க ரொம்ப துவா செய்து கொண்டே இருந்தார்கள், நேர்ச்சை செய்தார்கள். ஜம்ஜம் தண்ணி கிடைச்சிருச்சுன்னா என் மகன்களை ஒருத்தர் அறுத்து காபத்துல்லாவில் பலி கொடுக்குறேன்னு நியத்து வச்சார். பார்த்தா ஆடு அறுக்கிறதுக்குன்னு ஒரு பலி பீடம் நாங்கள் கட்டி வச்சுருந்தாங்க. ரொம்ப காலமாக இருக்குது அங்கே. அதுக்கு கீழே தான் கிணறு இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. முக்கியமான இடத்துக்கு கீழே இருக்க வாய்ப்பு இல்லை, வேற இடத்துல இருக்குன்னு நினச்சி விட்டுட்டாங்க எல்லாரும். அங்கே வைத்து தான் காபத்துல்லாவுடைய வளாகத்தில் ஆடு அறுத்து கொண்டிருந்தார்கள். ரெண்டு தூணை கட்டி ஆட்டை அறுத்து அதில் உரித்து வெற்ற இடமா வச்சுருந்தாங்க.
அந்த இடம்தான் ஜம்ஜம் தண்ணீர் இருக்கிற இடம்னு நல்லா கனவுல காட்டினான். காலையில விடிந்த உடனே வந்தார்கள். கடப்பாறைகளோடு வந்து அந்த பீடத்தை இடிச்சிட்டு கீழே நோண்ட ஆரம்பிச்சா ஜம்ஜம் தண்ணீர் பீரிட்டு வருகிறது. ரொம்ப காலத்துக்கு பிறகு மீண்டும் அந்த ஜம்ஜம் தண்ணீர் கிடைக்கிறது. எனவே தான் தன்னுடைய மகன் அப்துல்லாவை அறுக்கிறதுக்கு முடிவெடுத்தாங்க. அப்துல்லாவுடைய மகன் தான் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் தாலா நூறு ஒட்டகங்களுக்கு பகரமாக அவர்களை காப்பாற்றினான். ஜம்ஜம் தண்ணீர் மீண்டும் இந்த உலகத்துக்கு கிடைத்தது. மீண்டும் மக்கள் பெருவாரியாக அங்கே குடியேறத் தொடங்கினார்கள் என்பது ஜம்ஜம் வரலாறு. சமீப காலத்தில் ரொம்ப காலமாக அந்த தண்ணி இருக்குது, அந்த கிணத்தை தூர்வாரிடலாமா அப்படின்னு ஐரோப்பிய நாடுகள் கேட்டார்கள். அதில் பாக்டீரியாக்கெல்லாம் பரவ வாய்ப்பு இருக்குது, இவ்வளோ பேர் வர்றாங்களே, அது ஏதாவது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்களா அப்படின்னு பிரான்ஸ் கேட்டது. அன்றைக்கு இருந்த ஃபைசல் மன்னர் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், ஒரு கேன் தண்ணியை கொடுத்து விட்டார் பிரான்ஸுக்கு. ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்லுங்கள், இந்த தண்ணியில் என்ன இருக்குன்னு அனுப்பி வைத்தார். ஆய்வு செய்தவர்கள் சொன்னார்கள், இது தண்ணீர் அல்ல, இது ஒரு மெடிசன் என்று சொன்னார்கள். தண்ணீருக்குன்னு ஒரு பதினாறு தன்மை இருக்கிறது. இந்த தண்ணி வந்து இருட்டில் வச்சா கெட்டு போகும், வெளி வெளிச்ச வெயிலில் வைத்தால் கெட்டு போகும், நாட்கள் கடந்து போனால் புழு பிடித்து போகும், இப்படின்னு பல விஷயம் இருக்குது. இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா அதுக்கு தண்ணியில் சில கெமிக்கல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம வச்சா மட்டும்தான் நடக்கும். ஆனால் இந்த தண்ணீர் எத்தனை வருடமானாலும் புழு பிடிக்காது, கெட்டு போகாது, சிக்கு வாடை அதில் வராது. அதை தாண்டி இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புரத சத்துக்களின் அளவு சாதா தண்ணீரை விட அதிகமாக இருக்கிறது என்பது மட்டுமல்ல, கூடுதலாக சில நியூட்ரிஷன்கள் இதில் இருக்கிறது, சில தாது பொருட்கள் இதில் இருக்கிறது அப்படின்னு ஒரு பதினாறு பட்டியலை போட்டு இதில் கிருமி பிடிப்பதற்கோ அல்லது இது பாசி பிடிப்பதற்கோ இன்ன பிற தண்ணீருக்கு ஏற்படுகிற இயல்பான விபத்துக்கள் இங்கே உண்டாகுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே தான் ஐயாயிரம் ஆண்டுகளாக இந்த தண்ணீரின் தன்மை இப்படி இருக்கிறது என்று பிரான்ஸ் தன்னுடைய அறிக்கையை சொன்னது என்று சொன்னால் இந்த தண்ணீர் எப்படிப்பட்டது என்று நாம் யோசிக்க வேண்டும். தண்ணி இப்படி இருக்கு, அதெல்லாம் இறைச்சிடலான்னு பார்த்தா எவ்வளவுதான் நீங்கள் போர் வச்சு இறைச்சாலும் அது இறங்க மாட்டேங்குது. சரி, இவ்வளோ ஊறுதே, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுவோம், பொங்கி வழிதான் பார்த்தா வழிவதும் இல்லை. அல்லாஹ் மிகப்பெரிய அத்தாட்சியாக அந்த ஜம்ஜம் தண்ணீரை வச்சிருக்கிறான். எவ்வளவு பேர் அதில் ஒழு செய்கிறார்கள். அந்த ஜம்ஜம் தண்ணீரிலிருந்து லட்சோப லட்ச ஹாஜிகள் ஒவ்வொரு வருஷமும் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் பேர், ஒவ்வொருத்தருக்கும் கவர்மெண்ட்டே அஞ்சு லிட்டர் தண்ணி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ஏர்போர்ட்லேயே கொடுத்துட்றாங்க. அதையும் மீறி நம்முடைய ஹாஜி பெருமக்கள் ஒரு லிட்டர் can அரை லிட்டர் கேனுன்னு சொல்லி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கொண்டு போகிறார்கள்.
மக்காவிலிருந்து ஒரு பெரிய குழாவில் மதீனாவுக்கு சப்ளை ஆகி கொண்டிருக்கிறது. மதீனாவிலும் ஜம்ஜம் தண்ணி கிடைக்கும், பெரிய குழாவில் வருது அங்கே. இங்கே யோசித்து பாருங்கள், இவ்வளவு பயன்பாடும் மக்காவின் ஒட்டுமொத்த அந்த தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்திருக்கக்கூடிய ஜம்ஜம் தண்ணீர், அது பார்த்தீங்கன்னா அதனுடைய அளவும் விட்டமும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து ஒரு மூன்றரை அடி, இந்த பக்கத்து ஒரு மூன்றரை அடி, ஒரு ரவுண்டு, அவ்வளவுதான் அந்த கிணறு. அதற்குரிய ஆழம் இருக்கிறது, ஆனால் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகச்சிறியது தான். இவ்வளவு பெரிய தண்ணீர் தேவைகளை அதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால் ஜம்ஜம் தண்ணீர் ஒரு அடையாள சின்னம். எனவே தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாவு ஷிஃபாவுனா என்றார்கள். ஜம்ஜம் தண்ணீருக்கு மருத்துவ குணம் இருக்கிறது என்றார்கள். அது குறித்து நீண்ட ஹதீசுகள் எல்லாம் கூட இருக்கின்றன. இப்படி மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் மிகச்சிறந்த அடையாளங்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய அத்தாட்சிகளாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவைகளை சிந்திப்பதற்கும் நேரில் அவைகளை காண்பதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.